ஹலோ கைஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்ல ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் அரசியல் பேச போறேன். எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் பேசாத அரசியலை இப்ப ஒரே நேரத்துல பேச போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி வைக்குமா, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒருவேளை கூட்டணி வச்சா மட்டும்தான் தவெக ஜெயிக்குமா, கூட்டணி வைக்காம சிங்கிளா நின்று போறான்னா தவெக தோக்குமா அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் திமுக அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து தமிழ்நாட்டை இப்ப ஆண்டுகிட்டு இருக்கு. இவங்க செஞ்ச நல்லது என்ன அப்படின்னு டக்குன்னு ஒரு மனிதர்கிட்ட கேட்டோம்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நல்லதே கிடையாது. இந்த வீடியோ நிறைய ஓப்பனா பேச போறேன். ஏன்னா ஒண்ணுமே மண்டையில வந்து ஸ்ட்ரைக் ஆகாது. இப்ப அஇஅதிமுகல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நம்ம ஜெயலலிதா அம்மா செஞ்ச நல்லதை வந்து அப்படியே யோசிச்சு பாருங்க. லேப்டாப் கொடுத்தது, அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், விலையில்லா என்ன சொல்றது, இலவசம் கூட சொல்ல மாட்டாங்க, விலையில்லா ஆடு மாடுகள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் அடுக்கடுக்கா. பெண்களுக்கு ஒரு குறைனா ஒரு பிரச்சனைனா அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை ஒண்ணு உருவாக்கி பிங்க் கலர்ல வந்து அந்த நைட்ல வந்து ரோந்து போகிறதுக்கு இனோவா கார்லாம் விட்டுருந்தாங்க பெண்கள் பாதுகாப்புக்கு. அந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒண்ணுன்னா பயங்கரமா நிறைய ஒரு ஸ்பெஷலான விஷயங்களை வந்து பெண்களுக்கு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றது, உம் அம்மா ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஆனா இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா திமுக வந்து அந்த அளவுக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி உள்ளக்க குதிச்சு ஒரு பொண்ணை இந்த மாதிரி நாசமாக்கிட்டு போனான். அதுக்கு இதனால வர ஒரு ஒழுங்கான தீர்ப்பு வரல. ஏதோ இப்பதான் சொன்னாங்க, ஏதோ ஆயுள் தண்டனை அப்படின்னு ஏதோ சொன்னாங்க, அதுக்கு இன்னும் ஒழுங்கான சரிவர ஒரு நியூஸ் வந்து வெளியே வரல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூலையில டெய்லி ஒரு பொண்ணை போட்டு நாசமாக்கிட்டு இருக்காங்க திமுக ஆட்சியில. திமுக இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து குற்றவாளியை பிடிச்சிட்டோம், அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறோம். தண்டனை தண்டனை கொடுத்து என்னங்க பண்ண, அந்த தப்பை எப்படி அடுத்து தடுத்து நிறுத்தலாம், இந்த தப்பு இனிமே நடக்காததுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பண்ணாதானே ஒரு ஒழுங்கான அரசாங்கம். ஆனா அதை பண்ணல. சரி, திமுக ஆட்சிக்கு வந்து அவங்க செஞ்ச நல்லது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஇஅதிமுக அம்மா கொண்டு வந்து அம்மா உணவகத்தை பாதி இதை மூடுனாங்க. ஒயின் ஷாப்பை மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒயின் ஷாப்பை இப்ப அறுபதாயிரம் கோடி ரூபாயை உயர்த்தி இருக்காங்க. அது இதுன்னு சொல்லி ரேட்டை ஏத்தி, கரண்ட் பில்லை ஏத்தி இருக்காங்க, பால் விலையை உயர்த்தி இருக்காங்க. அவங்க உயர்த்தாத இப்ப கால் வைக்காத கை வைக்காத இடமே கிடையாது. இது நாள் வரை எழுபத்தஞ்சு வருஷமா நம்ம தமிழக கவர்மெண்ட் வாங்கின கடனை நாலே வருஷத்துல திமுக ஆட்சிக்கு வந்து அந்த கடனை வாங்கியிருக்காங்க. சரி, அந்த கடனெல்லாம் வாங்கி இதுக்காக நல்லது பண்ணாங்களா அப்படின்னா ஒரு நல்லதும் பண்ணல. கேட்டா அங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, இங்க நிதி கொடுக்க மாட்டாங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து எனக்கு நிதி வரல அப்படின்னு.
நம்ம எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர் பண்ணாத ஆட்சியா? கொரோனா டயத்துல அவ்வளவு ஒரு கெடுபிடியான நேரத்துல பொங்கல்ல பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு ஒரு ஒரு குடும்பத்துக்கு. காய்கறிகள்ல இருந்து எல்லா விஷயமே அவங்க வந்து அந்த கவர்மெண்ட் எனக்கு வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கல, எந்த மத்திய அரசு மாநில அரசு நிதி கொடுக்கல அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே இல்லை. எல்லாமே உங்க மாநில நிதியில இருந்துதான் எடுத்து பண்ணாங்க. அந்த அளவுக்கு இந்த எடப்பாடியார் அவரோட ஆட்சி காலத்துல ஐயா எடப்பாடி பழனிசாமி, அதாவது இப்ப வந்து புதுசா ஒரு ட்ரெண்ட் வந்து ஒண்ணு உருவாகி இருக்கு. திமுக வந்து என்னை வந்து எல்லாரும் செல்லம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு நீங்க வந்து சொல்லுங்க, அம்மா அவர்களை அம்மான்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு ஆசை வரும். ஜெயலலிதா அம்மா அவர்களை ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயாவை ஐயான்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு மனசு வரும். விஜய் அவர்கள் என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு மனசு வரும். ஆனா நம்ம ஸ்டாலின் ஐயாவை, சாரி ஸ்டாலின் அப்பாவை அப்பான்னு சொல்றதுக்கு இதுல எத்தனை பேருக்கு உங்களுக்கு வாய் வருது மனசு வருது? வீடியோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அந்த அளவுக்கு அவரோட வந்து நம்ம தமிழக மனசு மேல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணி விட்டுருக்காரு. ஏன்னா திமுகவோட அந்த நாலு வருஷ ஆட்சி காலம் வந்து ரொம்பவே மிகப்பெரிய ஒரு போராட்டமா மாறிடுச்சு மக்கள் கிட்ட. சரி, இப்ப வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து என்ன சொன்னாரு ஒரு இடத்துல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு இடையில வந்து அதிமுகவை கன்சிடரே பண்ணல. ஓகே இருக்கட்டும், ஒருவேளை அதிமுகவும் டிவிகேவும் கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு மக்களே. ஏன்னா அரசியலை பொறுத்தவரை இப்ப டிவி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து என்ன சொன்னாரு, கூட்டணியை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தமிழ் தமிழ்நாட்டுல உள்ள அரசியலை பொறுத்தவரை நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஒருவேளை டிவிகே, அதாவது இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டு இருக்கு டிவிகேக்கு, அது வந்து கம்பல்சரி வந்து அதை வந்து அழிக்கவே முடியாது. ஒரு ஓட்டு இல்ல, ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தானா அதுல ரெண்டு பேர் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுவான். அந்த அளவுக்கு மெஜாரிட்டியில நல்ல மக்களோட மனசுல விஜய் அவர்கள் வந்து பதிஞ்சிட்டாரு. அந்த மீதி உள்ள மூணு பேர்ல ஒருத்தவனாவது ஏடிஎம்கே இருப்பான், கண்டிப்பா இருப்பான். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம சிட்டில இருக்கோம், நிறைய பேர் இப்ப போன்லாம் நம்ம இளைஞர்கள்லாம் நிறைய போன்லாம் யூஸ் பண்றோம். நம்மளுக்கு வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர் அரசியலுக்கு வர்றாரு, நம்ம வந்து திமுக வந்து இவ்வளவு கெட்டதுகளை வந்து மக்களுக்கு பண்ணிருக்காங்க, திமுக இருந்த அந்த நாலு வருஷம் தமிழ்நாடே சரியில்லை, மக்கள் வந்து நிறைய துன்பத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம திங்க் பண்றோம். ஆனா கிராமத்துல உள்ள மக்களுக்கு, வயசானவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது உதயசூரியன் ரெட்டலை, இதை விட்டா வேற எதுவுமே தெரியாது. உதயசூரியன் போடுவாங்க, உதயசூரியன்ல அஞ்சு வருஷம் அடி வாங்குவாங்க, திரும்ப ரெட்டலை போடுவாங்க, திரும்ப ரெட்டலையில ஒரு அஞ்சு வருஷம் அடி வாங்குவாங்க, மாத்தி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ அதிமுகவுக்கும் மிகப்பெரிய பலம் இருக்கு தமிழ்நாட்டுல. என்னதான் நம்ம எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து நம்ம வந்து ஒண்ணுமே இல்ல, அவர் டம்மி ஆயிட்டார் அப்படி இப்படின்னு பேசினாலும் அவருக்கும் இன்னும் பலம் இருக்கு, முக்கியமா கொங்கு மண்டலங்கள்ல. சோ அதனால அதிமுகவும் டிவிகே பாட்டு இது பாமக இவங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு, முக்கியமா தேமுதிக இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அளவுக்கு அதிகமாவே இருக்கு. சரி, இப்படி எல்லாம் கூட்டணி வச்சா திமுக தோக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தோத்துருங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இப்போதைக்கு யாருக்கு அதிகமா சாதகமா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அவர்கள் என்ன சொன்னா, உன்னை டிஎம்கே உன்னை டிவிகே அப்படின்னு சொன்னாரு. உண்மையா அப்படிதான் போகுது. டிஎம்கே என்னதான் அடி வாங்கினாலும் அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த பாரம்பரியமா நாங்க எங்களோட ஐயா காலத்துல இருந்து எங்களோட தாத்தா காலத்துல இருந்து நாங்க திமுக திமுகவுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து தமிழ்நாட்டுல சுத்திட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பா திமுகவுக்கு போடுவாங்க. முக்கியமா கிராமத்துல உள்ள பீப்புள் மனசுல இடத்தை பதிச்சு வச்சிருக்காரு உதயசூரியன் அப்படின்ற ஒரு சின்னத்தை வந்து மண்டையில இறக்கி வச்சிருக்காரு ஐயா கலைஞர் அவர்கள். சோ ரெட்டலையும் சும்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா அம்மா அவங்களும் ரெட்டலையை வந்து மண்டையில நல்லா பதிச்சு வச்சிருக்காங்க. சோ ரெட்டலைக்கு ஆல்ரெடி ஒரு பவர் இருக்கு. நம்ம தமிழக வெற்றி கழகத்துல புதுசா விஜய் கட்சியில இறங்கினவருக்கு மிகப்பெரிய பலம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா சிறுசுல இருந்து பெருசு வர எல்லாருமே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு தான் என்னோட ஓட்டை போட போறேன். விஜய் என்னோட வீட்டு புள்ள, விஜய் என்னோட அண்ணன், விஜய் வந்து என்னோட தம்பி, விஜய் வந்து என்னோட பையன், நான் உனக்கு புதுசா ஓட்ட போட்டேன். தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதாவது நான் அவங்க சொல்றேன் கேளுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தமிழ்நாடு இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு எலெக்ஷனை சந்திக்க போகுது. அதிமுகல இருந்து பணத்தை கொட்டுவாங்க, திமுக இருந்து பணத்தை கொட்டுவாங்க. ஏன் அதிமுக அந்த நேரத்துல பணத்தை கொட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு மிகப்பெரிய எதிரியா இருக்கிறதே திமுக தான். திமுக அதிகமா மக்கள் கிட்ட நெகட்டிவான பாயிண்ட்ஸ நெகட்டிவான கமெண்ட்ஸ் அதிகமா தொடர்ந்து வாங்கிக்கிட்டே இருக்கு. ஏன்னா கள்ள சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் செத்தாங்க, அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்டது, அதாவது இது கொலை நிறைய நடந்திருக்கு, கொள்ளை நிறைய நடந்திருக்கு, கற்பழிப்பு சொல்லவே தேவையில்ல, அது டெய்லி நிறைய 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 நடந்துகிட்டு இருக்கு. சோ இப்படிலாம் தொடர்ந்து அதிகமான நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் திமுக வாங்கிட்டே இருக்கிறதுனால இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவரோட காலை வந்து ஊண்டுவார். சரி, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு அரசியலே பண்ண தெரியல அப்படின்னு சில பேர் வந்து பேசி திமுக காரன் வந்து மண்டையில வந்து இறக்கி வச்சிருக்கான். எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளா, அவருக்குலாம் அரசியலே வராது அப்படின்னு. அவருக்கு என்ன அரசியல் வரல? இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபீல் ஆகலாம் அப்படின்னா, ஆஹ் இவன் வந்து முக்கியமா டோட்டலாவே அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண போறான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டோன் வந்து தெரியலாம். நான் வந்து ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். நான் அடிச்சு சொல்றேன், நான் ஏடிஎம்கேக்கெல்லாம் ஓட்டே போட மாட்டேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். ஆனா இதுக்கு முன்னாடி ஃபுல்லா நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு இருந்தேன், அம்மா அவங்களோட அம்மா இருந்தப்ப அவங்களோட ஆட்சி காலத்துல. சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ எடப்பாடி ஐயா பழனிசாமிக்கு ஆல்ரெடி ஒரு பவர் இருக்கு, டிவி கேக்கு ஒரு பவர் இருக்கு, முக்கியமா பாட்டாளி மக்கள் கட்சி, சாரி ஆமா பாமக, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த தடவை அதிகமா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் கூட்டணி அமைஞ்சா தேமுதிக சொல்லவே தேவையில்ல, அவங்க கண்டிப்பா வந்து டிவிகேவோட கூட்டணி வைக்கிறதுக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. மேபி நான் அரசியல் தெரியாம நிறைய பேர் நிறைய பேசலாம், அதெல்லாம் நீங்க மன்னிச்சுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அரசியலை கீழே கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு அரசியல் அந்த அளவுக்கு நாலேஜ் தெரியல, எனக்கு தெரிஞ்ச வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சோ இந்த மாதிரி எல்லாம் கூட்டணி அமைஞ்சா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியா இருக்கும். இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு முதலமைச்சரா இருப்பா, யாரு துணை முதலமைச்சரா இருப்பா அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ கீழே அப்படியே உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிச்சுட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல முடிஞ்சா அரசியலோட வர்றேன். Tata, bye bye, see you.